விழுப்புரத்தில் பள்ளி மாணவி தற்கொலை செய்து கொண்ட வழக்கில் ஐந்து ஆசிரியர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் காமராஜிடம் கேட்கலாம். காமராஜ், மாணவி உயிரிழப்பு தொடர்பாகவும் அதனைத் தொடர்ந்து வழக்கு பதிவு நடைபெற்றிருக்கின்றது. இந்த வழக்கு பதிவில் என்னென்னலாம் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது, மாணவி உயிரிழந்த சம்பவம் குறித்தும் முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
விழுப்புரம் நகர பகுதியான விழுப்புரம் நகர பகுதியில் இருக்கக்கூடிய தனியார் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் ஒரு கோடியைச் சேர்ந்த நேதாஜி என்பவரின் மகள் சுனிதா பன்னிரெண்டாம் வகுப்பு படித்து வருகிறார். இந்த பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு பதிமூன்றாம் தேதி அன்று அரையாண்டு தேர்வானது தொடங்கியது. அந்த தேர்வின் போது பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய சுனிதா தமிழ் பாடத்தில் விட்டடித்துள்ளார். இதனை கண்டுபிடித்த ஆசிரியர்கள் உடனடியாக பெற்றோர் அந்த மாணவியின் பெற்றோரான நேதாஜிக்கு செல்போனில் அழைப்பு அழைப்பு கொடுத்து உடனடியாக பள்ளிக்கு வருமாறு அழைத்தனர். அப்போது பள்ளிக்கு வந்த பெற்றோரும் உங்கள் மாணவி தொடர்ந்து இது போன்ற செயல்பட்டு வருவதாகவும் உங்கள் மாணவியால் தேர்ச்சி விகிதத்தை முழுமையாக எங்கள் பள்ளி நிர்வாகம் தர முடியாது என கூறிய கூறியதை தொடர்ந்து உங்கள் மாணவியை இந்த பள்ளியிலிருந்து அழைத்துச் செல்லுமாறு கூறியிருக்கிறார்கள். அப்போது பெற்றோர்கள் பள்ளி தலைமை ஆசிரியர் முன்பாகவே மாணவியை அடித்து இது போன்ற செயலில் ஈடுபடக்கூடாது, ஒழுங்கினர் ஈடுபட வேண்டாம் என தெரிவித்து அழைத்து சென்றிருக்கார். அதன் பின்பு வீட்டிற்கு சென்ற மாணவி பதினான்காம் தேதி நண்பகல் பதினோரு மணி அளவில் வீட்டில் இருக்கக்கூடிய மின்விசிறியில் துப்பட்டாவால் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். அதனைத் தொடர்ந்து பெற்றோரின் அந்த மாணவியின் பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள் நேற்றைய தினம் பள்ளி முன்பாக வந்து ஆசிரியரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு முற்றுகையிட்டனர். அதனைத் தொடர்ந்து பிஎஸ்பி சுரேஷ் தலைமையிலான போலீசார் அவர்கள் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தி பள்ளி மாணவியினுடைய உடலை அருகில் இருக்கக்கூடிய முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு எடுத்துச் சென்று பிரேத பரிசோதனைக்கு அனுமதித்தனர். இன்றைய தினம் பள்ளி மாணவியின் உடலை பெற்றோர்கள் வாங்க மறுத்தது மட்டுமில்லாமல் ஆசிரியர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என வலியுறுத்தினர். இதனைத் தொடர்ந்து காணை காவல் நிலையத்தில் பள்ளி மாணவியினுடைய பெற்றோரான நேதாஜி புகார் அளித்திருந்தார். தனது மாணவியை வந்து தற்கொலைக்கு காரணமானவர்கள் ஐந்து ஆசிரியர் மற்றும் தலைமை ஆசிரியர்கள் காரணம், அவர்கள் மீது தற்கொலைக்கு தூண்டியதாக வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என புகார் அளித்திருந்தார். அந்த புகாரின் பேரில் காணை போலீசார் பள்ளியின் தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட ஐந்து ஆசிரியர்கள் மீது வழக்கு பதிவு செய்து இது தொடர்பான விசாரணை மேற்கொண்டு வருகிறார். அது மட்டுமல்லாமல் பள்ளி பள்ளிக்கு போலீசார் பலத்த பாதுகாப்பு ஈடுபட்டிருக்கிறார். இந்த சம்பவம் வந்து இப்பகுதியில் வந்து ஒரு பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி காமராஜ்.